வந்து யாராவது லவ் பண்ணிட்டு இவரை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் உடனே, எப்பா அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பாயாக, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. நீ வந்து அந்நிய நுகத்துல பிணைக்கப்படுறியே, அந்த மனுஷனை ஆயத்தப்படுத்த முடியாது, நீ தான் சில நேரத்துல மாறிடுவ அப்படின்னு சொன்னா நிறைய பிள்ளைங்க சவால் விடும். ஐயோ பாஸ்டர் பாருங்க, நான் பாருங்க இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள அவரையே ஞானஸ்நானம் எடுக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருங்க, அவளையே ஞானஸ்நானம் எடுக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருங்க. ஆறு மாசம் தாண்டி என்னப்பா ஆறு மாசமா சர்ச்சு காணலன்னா, இல்ல பாஸ்டர் அவ கோயில் கூப்பிட்டா போக வேண்டிய சூழ்நிலை போயிட்டேன். இல்ல பாஸ்டர் அவர் பொட்டு வைக்கணும்னு கம்பல்சரியா சொல்லிடுறாரு, அவர் கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணணும்னு சொல்றாரு, என்னால அவாய்ட் பண்ண முடியலையே அப்படின்னு சொன்ன எத்தனையோ நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். கவனிங்க, ரட்சிப்பு ஒன்னும் உங்களுக்கு இலவசமா கிடைச்சதுன்றதுக்காக ஒரு மனுஷன் எந்த மனுஷனையும் வந்து நம்ம வந்து ரட்சிப்பை உள்ள புகுத்திரலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. வாலிபர்களுக்கு நான் சொல்றது கேக்குதா? நான் அவளை மாத்திருவேன், நான் அவனை மாத்திருவேன், அவனை பாஸ்டர் ஆக்கிருவேன். நானு நான் நீங்க ஐயரம்மா ஆகாம இருந்தா சரி, அந்த ஐயர் நான் பாருங்க அவர் அப்படி பண்ணி காமிக்கிறேன், அவளை பாருங்க பாஸ்டர், நான் வந்து நகையே கலட்ட வச்சிருவேன் பாஸ்டர் நான் நினைச்சா. இல்லப்பா, விசுவாசம் ரட்சிப்பு அப்படின்றது நீங்க யாருக்குமே திணிக்கிறதுனால வரவே வராது. ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அவர் மட்டும்தான் ரட்சிக்க முடியும். அவர் ஒருவர் மட்டும்தான் அந்த மனுஷனை தொட முடியும். நானும் இன்னும் நிறைய பிள்ளைங்க வந்து சர்ச்சில் வந்து